வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இது நாலாவது வர வீடியோ பாருங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் எடுக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு கிட்ட போய் என்னால் எடுக்க முடியல, சாரி. உள்ளே விடவே மாட்டேன்றாங்க, முன்னாடி நிற்கிறவங்க வழியும் விட மாட்டேன்றாங்க நண்பர்களே. பாருங்கள், இதுதான் நண்பர்களே ரெட்டை தாய பாகா. இதுதான் இந்த ரெண்டு பேரும் வந்துட்டு நடனம் ஆடிட்டு இருக்காங்களே, இதுதான். அவங்களுக்கு அருள் விழுந்துட்டு தான் ஆடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இவங்க கேரளாக்காரங்க நண்பர்களே பாருங்க. சவுண்டு கம்மியாக தான் வச்சுருக்கேன். சவுண்டு வைக்கலாமான்னு தெரியல. நான் சவுண்டு கம்மியாக தான் வச்சுட்டு பேசிகிட்ருக்கேன். ஒரு சைடு மேலே அடிச்சிட்ருக்காங்க, ஒரு சைடு வந்து இவங்க நடனம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரெட்டை தாயம் பாக பாக நடனம், இதுதான் நடனம் பாருங்க நண்பர்களே. விளக்கு எடுத்துகிட்டு வந்தவங்களாம் அப்படியே க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க வெளி முன்னாடி பக்கம். இவங்க வந்துட்டு இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு விளக்கு எடுத்துகிட்டு வந்து உள்ளே வர முடியும். பாருங்கள், கேமரா வீடியோக்காரங்களாம் முன்னாடி போய் நின்று எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே போகல. லேடிஸுங்க ஜென்ஸுங்க மட்டும் தான் முன்னாடி முந்திக்கிட்டு பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அந்த சைடு சைடு கம்பி போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே லேடிஸுங்க யாருமே போக முடியல. ஜென்ஸுங்க மட்டும் அவங்களோட முன்னாடி போனவங்களோட போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் தள்ளு நகருன்னு சொன்னாலும் நகரவே இல்லை. இந்த அளவுக்கு தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது நண்பர்களே. பாருங்கள், இது வந்து ஐயப்பனுக்காக ஐயப்பன் பூஜையில் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை வந்து வேறு யாரும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க நண்பர்களே. ஐயப்பன் பூஜையில் அருள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, அருள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? மக்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாரையும் வந்துட்டு இது மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஜெயம் டிவியில் வந்துட்டு வீடியோ எடுத்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு சிலரும் இந்த யூடியூப்காரங்களும் வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் யூடியூப் தான் சொல்லிட்டு உள்ளே போய் எடுத்துருக்கலாம். சரி, எனக்கு கொஞ்சம் ஷையாக இருந்தது, என்ன சொல்லி யார் என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு. அதனால் நான் ஃபஸ்ட்டே வந்து முன்னாடி இந்த இடத்துல நின்றுக்கிட்டேன். நின்றுட்டதுனால தான் என்னால் போயிட்டு சாமி விளக்கு எடுத்துகிட்டு வந்தாங்களே வெளியில், ரோட் வெளியில் முன்னாடி பக்கம் அங்கெல்லாம் போய் கிட்ட கிட்ட போயிட்டு ஊர்வலம் வந்த சாமி வரும்போதும் போய் எடுக்க முடியல. அப்புறம் வந்துட்டு வானை வேடிக்கை பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்களாம். அப்பவும் என்னால் எடுக்க முடியல. இந்த இடத்த நான் ஃபஸ்ட்டே வந்து பிடிச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட்டே வந்து பிடிச்சிட்டு இந்த இடத்துல இருந்து நான் நகரவே இல்லை. நான் நின்னதுனால தான் இந்த அளவுக்காச்சும் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. இல்லை என்னால் எது கூட என்னால் எடுக்க முடிஞ்சிருக்காது. அது முடிஞ்ச உடனே இப்போ அடுத்தது விளக்கு பூஜை எடுத்துகிட்டு வந்து நின்றுட்டு இருந்தாங்களே, அவங்க வந்துட்டு இப்போ ஒருத்தர் ஒருத்தராக உள்ளே வராங்க. லைனாக வந்து வாழை மட்டையில் கோவில் கட்டி ஐயப்பனுடைய சிலை வச்சுருக்காங்களே, ஐயப்பனை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சுற்றிட்டு வந்துட்டு அப்படியே ஒரு ஒருத்தராக விளக்கு வந்துட்டு விளக்கு எடுத்துகிட்டு இது பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. அங்கே இந்த இரட்டை தாயம் பாகா நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்களே அருள் வந்து, அவங்க வந்து இப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்துட்டு திருநூறு கொடுத்துட்ருக்காங்க. திருநூறு கொடுத்துட்டு வராங்க. அப்படியே வந்துட்டு அவங்க அருள் வந்ததில் அருள் வந்தவங்க வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த கத்தி அருள் வந்து அந்த கத்தியை வச்சுட்டு ஆடிட்டு இருந்தாங்களே, அந்த கத்தியால் ஒருத்தர் ஒருத்தர் தலையிலையும் வந்து வச்சிட்ருக்காங்க. அது வைக்கிறது ரொம்ப நல்லது பழகுது. வச்சிட்ருக்காங்க. ஜனங்களை வந்து ஒருத்தர் ஒருத்தராக எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு முந்தி அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தராக அவங்க கத்தி தலையில் வைக்க சொல்லி கேட்டு வச்சுக்கிறாங்க. அப்படியே அவங்க விபூதி கொடுக்குறாங்க. அவங்களால முடிஞ்ச காணிக்கையும் வந்துட்டு அந்த தட்டில் வைக்கிறாங்க. ஓகே, thank you, பாய் நண்பர்களே.